ஒபாமா அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும்போது நான் அங்கே பேசுறதுக்காக போயிருந்தேன். இதெல்லாம் உண்மை சம்பவங்கள். அங்கே அவங்க எனக்கு சொன்ன செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ட்ரம்ப் எப்படி இந்தியர்களுக்கு வந்து விசா கிடையாது, இந்தியர்களெல்லாம் எடுத்துக்க மாட்டோம், இந்தியர்களெல்லாம் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு திரியிறார்ல, ஒபாமாட்ட அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கன் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாரும் போய் ரொம்ப கவனமாகவும் அறிவோடவும், காலேஜ் பிள்ளைங்களும் ஸ்கூல் பிள்ளைங்களும் கேட்குறீங்க, அதனால இதெல்லாம் சொல்கிறேன். உங்களுடைய தகுதி, உங்களுடைய திறமை என்ன என்பதை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அங்கே போய் கேட்டாங்க, சார் இந்த பில் கேட்ஸை நாடு கடத்திருங்க. ஏன்யா உலக பணக்காரன் நம்மகிட்ட இருக்கான் அமெரிக்காவில், அவனை போய் நாட்டை விட்டு கடத்த சொல்கிறீங்க அப்படின்னு ஆச்சரியமாக ஒபாமா கேட்டதா சொல்கிறாங்க. உடனே இல்லை சார், 100 பேர் எடுத்தால் 60 பேர் இந்தியாக்காரனா எடுக்கிறான் அவன். அமெரிக்காவில் என்ன அறிவாளிகளே இல்லையா? இப்படியே போனால் இந்த டெக் வேர்ல்டு இருக்குல்ல, technology world, digital world, internet world, இது அவன் தான் சார் தலைமை தாங்குவான். அதனால இந்த ஆளை வெளியில் நாடு கடத்துங்க அப்படின்னு. அப்படியே சொல்கிறீங்க, ஆச்சரியமாக இருக்கே. சரி நான் கேட்குறேன், அவரை கூப்பிட்டுன்னு போக சொல்லிட்டு அவரை கூப்பிட்றாரு. எதுக்குடா கூப்பிட்றாருன்னு போகிறாரு. இப்போ கூட ட்ரம்ப் வந்து எல்லா டெக் வேர்ல்டு சீஃபையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருந்தார். இது மாதிரியான மீட்டிங் தான். அப்போ கூப்பிட்டு பேசும்போது, என்னையா உன்னை எல்லாரும் நாடு கடத்த சொல்கிறான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அமெரிக்காவில் இருக்கிறவங்களான்னு இவருக்கே ஆச்சரியம். ஒய் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நீ 100 பேர் எடுத்தால் 60 பேர் இந்தியாக்காரனாக எடுக்கிறியாம், 40 பேருக்கு தான் அமெரிக்காக்காரனுக்கும் மற்ற நாட்டுக்காரனுக்கும் தெரியும், ஏன் அப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன். ஒரு நிமிஷம் யோசித்துட்டு உன்னை நாடு கடத்த சொல்கிறான்னு சொன்னோன்னே பில்கேட் சொன்னாராம், நீங்கள் நாடு கடத்துறதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, அப்படி நாடு கடத்தணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா தயவு செய்து என்னை இந்தியாவிற்கு கடத்தி விடுங்கள் அப்படின்னு சொன்னார். என்னடா இவன் நாடு கடத்துற பற்றியே கவலைப்படாமல் இப்படி கேட்குறானேன்னு சொல்லிட்டு, ஓய் வா, ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டாராம். ஒபாமா அவர்களே, 100க்கு 60 பேரை இந்தியர்களை நான் எடுக்கலைன்னா உலக பணக்காரர்களில் ஒருவனான நானும் உலகத்திலே மிகப்பெரிய கம்பெனியாக இருந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் அமெரிக்காவில் இருக்காதியா, இந்தியாவில் இருக்கும் முட்டாள் தெரிஞ்சுக்கன்னாராம். வியந்து போன ஒபாமா அமெரிக்க மாணவர்கள் மட்டுமே படிக்கின்ற ஒரு கல்லூரிக்கு பட்டமளிப்பு விழாவிற்காக 3 நாட்களில் சென்றாராம். அங்கே போய் கேட்டாராம், ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? 100 வருஷத்துக்கு முன்னாடியே டெக்னாலஜியில் நம்ம பெரிய ஆள், இந்தியாவில் கம்ப்யூட்டர்லாம் அப்போ தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க, லேப்டாப்லாம் அப்போ தான் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, இப்போவே அவன் நம்மளை மிஞ்சி இருக்கானே, ஏன்டா உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா, என்னையா காரணம் அப்படின்னு கேட்டாராம். எல்லாரும் கம்முன்னு உட்காந்தாங்க. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு சென்று அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு ஆசிரியை நேரா மேடைக்கு போய் அனுமதி கொடுத்தால் அதற்குரிய காரணத்தை நான் சொல்கிறேன். அனுமதி வழங்கப்பட்டது. அந்த அம்மா என்ன சொன்னாங்களாம் தெரியுமா?
ஒபாமா அவர்களே, இவர்களுக்கு பதில் தெரியாது. நீங்கள் கேட்க வேண்டிய இடம் இவர்களுடைய ஆசிரியர்களும் பெற்றோர்களும். ஏன் தெரியுமா? அமெரிக்காவிலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு கல்வியை மட்டும் சொல்லித் தருகிறீர்கள். ஆனால் எங்கள் இந்தியாவிலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் உழைப்பையும் சொல்லித் தருகிறார்கள். நீ எப்படா ஜெயிக்க முடியும் எங்களேன்னு கேட்டாங்க. சத்தம் போடாமல் ஒபாமா எந்திரிச்சு போயிட்டாரு. பில்கேட்ஸ் சொன்னதும் இவன் சொன்னதும் சரியா இருக்குன்னு. இப்படிப்பட்ட திறமை, அறிவு, தகுதி, ஒழுக்கம் அத்துணைக்கும் பாத்தியமானவர்கள் யார்? நீங்கள் தான். ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் கல்வியினுடைய தலையாய குறிக்கோள். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். தனி மனித முன்னேற்றமும் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சியும் தனி மனித ஒழுக்கத்தின்பால் பட்டது. இள வயதிலே புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மனம் இருக்க, மனசு இருக்கு இல்லையா, it is an excellent servant but a terrible master. நீ மனதை நல்ல ஒழுக்கமான சிந்தனைகளால் நிறைய வைக்கலைன்னா இந்த இள வயதில் ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் உளவியல் ரீதியாக இந்த மனதிலே வருகிறது. நீ ஒரு IAS ஆகணும், ஒரு IPS ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு விஞ்ஞானி ஆகணும், என்ன ஒரு நல்ல கோடீஸ்வரன் ஆகணும், நல்ல மனிதன் ஆகணும், எதை வேணாலும் எழுதி வச்சுக்கிட்டேன்னா 60,000 எண்ணங்கள்ல 59,999 எண்ணங்கள் செயலற்று போய்விடுகிறது. சிந்தனை சிதறல் இல்லாமல் படிக்க முடிகிறது. நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டு வேற செல்போன் பக்கம் தலை வச்சு படுக்கலைன்னா உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. திண்டுக்கல் 2023 ஒரு மிக சாதாரணமான தச்சு தொழிலாளி, கார்பெண்டர். தினம் காலையில் ஃபோன் பண்ணி வேலை இருக்கான்னு கேட்பார். வேலை இருந்தால் தான் அவருக்கு சாப்பாடு. காரணத்தோடு இந்த பதிவு. அவருடைய பொண்ணு +2 படிக்குது. திண்டுக்கல்ல ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு பொண்ணு, CBSEல படிக்கல, பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கல, உலகமாக பணக்காரர்கள் இல்லை, டியூஷன் இல்லை. அந்த பொண்ணுகிட்ட அவர் சொல்கிறாருங்க, பாருமா, நான் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டா உனக்கு வேறு வேலையே இல்லையா, டார்ச்சர் பண்ணாதையா, வேலை இருந்தால் நான் சொல்கிறேன், நமக்கு பசி, அவங்களுக்கு தெரியலம்மா, இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன், நீ மட்டும் படிடா கண்ணா அப்படின்னு தன்னோட ஒத்த பொண்ணுகிட்ட சொல்கிறார்.
ஃபோன் பண்ணுறதுனாலே இவருக்கு அலர்ஜி. +2 ரிசல்ட் வெளிவருது. அருமை மாணவர்களே, மாணவிகளே, முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து அந்த பெண்ணினுடைய தந்தைக்கு அழைப்பு போகிறது. ஆடி போறார், எப்போ வர்றீங்க பொண்ணு அழைச்சிக்கிட்டு. ஒவ்வொரு டிவி சேனல், ஒவ்வொரு யூடியூப் சேனல் எல்லாம் போட்டி போட்டுட்டு வா வா வா. எதுக்கு? அப்போது வந்த அந்த ரிசல்ட்டில் இது வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் பேர் +2 எழுதுறீங்க. 42 வருஷமாக 4 கோடி பேருக்கு மேலே எழுதியாச்சு. 42 வருஷம் ஆச்சு +2 எக்ஸாம் வந்து. நந்தினி என்ற அந்த பெண் முதல் முறையாக 6 பாடங்களிலும் 600க்கு 600 மதிப்பெண்கள் பெற்று மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கின்றாள். அந்த பெண்ணை அழைச்சிட்டு போய் முதலமைச்சர் அலுவலகத்தில் அவருக்கு கிடைக்கிற பாராட்டு, டிவி எல்லாம் வந்து நிற்கிறத பார்த்துட்டு அந்த அப்பாவுக்கு என்ன தன்னை சுற்றி நடக்குதுன்னே தெரியல. ஒரு ஃபோன் பண்ணுறதுக்கு பயந்துட்டு இருந்த அப்பாவுக்கு நூற்றுக்கணக்கான ஃபோன் வந்து விழுவுது. இவ்வளோ பெரிய சபையில் நமக்கு இவ்வளோ பெரிய மரியாதையை கொடுத்தது நம்ம பொண்ணாச்சே அப்படின்னு வாமான்னு பக்கத்தில் அப்படி கையை வச்சு கூப்பிடுறாரு. அந்த பொண்ணு அதை பார்க்கணும் அந்த நிகழ்ச்சியை நீங்கள். அந்த பொண்ணு அப்படி அப்பாவை நிமிர்ந்து பார்க்குது. 2 பேர் கண்ணுலையும் கண்ணீர். எத்துணை கோடி கொடுத்தாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த மரியாதையை ஒரு தந்தைக்கு ஒரு பெண்ணால் கொடுக்கவே முடியாது. இதைத்தானே உங்களுடைய பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறார்கள் உங்களிடத்தில். யோசித்து பாருங்க. சும்மா படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். கல்வி இல்லாததால் பொருளை இழந்தோம், வேலையை இழந்தோம். வேலை இல்லாததால் சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லாதனால சொத்து இல்லை, சொத்து இல்லாதனால ஏழைகளானோம். கையெழுத்து போடக்கூட கல்வி அறிவு இல்லாமல் உங்கள் கட்டை விரல் முத்திரையில் கதைகளெல்லாம் நடக்குது அப்படிம்பார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதோட இல்லை, இன்னும் அழகாக சொல்லுவார் தோழர் ஜீவா, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமடா. அதை விட இன்னும் நல்லா பாரதி சொல்லுவான், என்ன தெரியுமா? கால் வயிற்று கஞ்சி இல்லார், இதன் காரணம் என்னதுன்னு அறிவும் இல்லார். முட்டா பசங்களா, படிப்பு ஒன்று தாண்டா வாழ்க்கையை புரட்டி போடும். அது இல்லைங்கிறதுனால தாண்டா நீ பட்னியா இருக்க, ஏழையா இருக்க, கஷ்டப்படுற, மரியாதை இல்லை. அது இல்லைங்கிற அறிவு கூட உனக்கு இல்லையே. யார் சொல்றது? எல்லாம் மாபெரும் மனிதர்கள். உங்களுடைய சக்தி திறமை எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அமெரிக்காவில் ஹூஸ்டனில் ஒரு மீட்டிங்காக போய் ஒருத்தர் வீட்டில் தங்கியிருந்தேன். ஃப்ளைட்டு லேட்டு, காலையில் எந்திரிச்சு இப்படி பார்த்தா இவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது அந்த வீட்டில். எஸ்பி பங்களா, கலெக்டர் பங்களா மாதிரி இருக்கு. என்னடா நைட்டில் வந்து படுக்கும்போது சாதாரண வீடுன்னு நினச்சிட்டு படுத்தா இவ்வளோ பெரிய பங்களாவாக இருக்குன்ட்டு காலையில் அவங்க ஒய்ஃபும் அவரும் வந்தாங்க. நான் ஏஞ்சி உட்காந்தேன். அந்த அம்மா காஃபி கொடுத்தாங்க. மிகப்பெரிய குடும்பம், கோயம்புத்தூர்லேருந்து போனவங்க. டெக்னாலஜி வேர்ல்டில் பெரிய ஆள், 27 வருஷமாக அங்கே இருக்கார். இங்கே சாதாரண காலேஜில் பிஹெச்டி காலேஜ் மாதிரி காலேஜில் படிச்சுட்டு போனவர். பிஜி அங்கே போய் பண்ணியிருக்கார்.
அவர்கிட்ட நான் கேட்டேன், இது உங்கள் சொந்த வீடா சார், கம்பெனியில் கொடுத்த வீடான்னு கேட்டேன். சிரிச்சுட்டே சொன்னார், சொந்த வீடு சார். ஏன் கேட்குறீங்கன்னாரு. இல்லை சார், எங்கள் எஸ்பி பங்களா கலெக்டர் பங்களாவோட பெருசாக இருக்கே சார். அப்போ நான் வந்து டெக்னாலஜி வேர்ல்டில் பெரிய ஆள் சார் அப்படின்னு அவரே சொன்னார். உங்களுக்கு என்ன சார் சம்பளம்னு கேட்டேன். அவர் ஒய்ஃபை திரும்பி பார்த்துட்டு 1 கோடின்னாரு. ஒரு வருஷத்துக்கா சார்னு. இல்லை சார், ஒரு மாதத்துக்குன்னாரு. இவ என்னை விட அதிகமாக சம்பளம் வாங்குறா சார். யார? மனைவி. அப்படின்னா அவங்க எவ்வளோ வாங்குறாங்க? ஒரு மாதத்துக்கு 1 கோடிக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. அழைச்சிட்டு போகிறதுக்கு அப்போல்லாம் BMW car வந்து அப்போ தான் வந்த நாள். சார் இது 3 கோடி ரூபா சார் இந்திய பணத்தில். இந்த வீடு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன் சார், 10 கோடி ரூபா சார் இந்திய பணத்தில். எத்தனை வருஷமாக அங்கே இருக்கீங்கன்னா 27 வருஷமாக இருக்கேன்னாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், எங்கள் ஊரில் என்ஜினியர்லாம் படிக்கிறான் சார், நான் எல்லார்ட்டையும் பேசுகிறவன். ஆமாம் சார் அது தெரியுமா, அதனால தானே உங்களை கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு. இல்லை, அவன் வந்து 10,000 ரூபா 20,000 ரூபா வேலைக்கு போகிறான் சார் என்ஜினியரிங் முடிச்சுட்டு. நீங்கள் எப்படி சார் 10 லட்சம் 20 லட்சம் சம்பாதிக்கிறீங்க, கோடிக்கணக்கா? இது எப்படி சார், எல்லாரும் என்ஜினியர் தானே சார்? எப்படி கேட்குறீங்க பெற்றோர்கள்லேருந்து எல்லாரும் பாருங்கள். உண்மையான சரித்திர பதிவு. அவர் சொன்னார், சார் இந்தியாவில் எல்லாம் நல்ல கல்லூரிகள் இருக்குது, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, எல்லாம் இருக்குது சார். பிள்ளைங்க இங்கே படிக்கிற மாதிரி ரொம்ப ஒழுக்கத்தெல்லாம் கற்றுக்குறாங்க சார். அறிவுபூர்வமாக படிக்கிறதுல இன்னும் படிக்கணும் சார். இங்கே யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டாக்க, ஸ்கூலில் இல்லை யூனிவர்சிட்டி வந்துட்டாக்க, here we are producing engineers. In India most of the colleges they are producing only engineering graduates. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் சார். சார் 70 சப்ஜெக்ட் படிக்கிறத 40 சப்ஜெக்டை பாஸ் பண்ணி 30 சப்ஜெக்டை அரியர்ஸ் வச்சு 4 வருஷம் படிக்கிறத 7 வருஷம் படிக்கிறான் சார். 100க்கு 80 பேர், 20 பேர் அற்புதமாக படிக்கிறான் சார். அவன்லாம் நான் சொன்ன பாருங்க, முதல்ல அங்கே போயிடுறான்ல அவன். இங்கே வெளியில் வரும்போதே உலகத்திலே பெரிய பில்டிங் எப்படி கட்டுறது, உலகத்திலே பெரிய பாலத்தை எப்படி கட்டுறது, புது விதமாக வந்து மின்சாரத்தை எப்படி தயாரிக்கிறது, இதெல்லாம் கற்றுக்கிட்டு வெளியில் வருவான் சார். PhD முடிச்சுட்டு அங்கே கையில் ஒரு நானும் கிராஜுவேட்டு தான், நானும் என்ஜினியர் தான். அந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவோம்ல, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், அது மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வச்சுட்டு தெரு தெருவா சுற்றுறான் சார். அதான் சார் வித்தியாசம்னாரு. எத்துணை உண்மை பாருங்கள். அது யாருடைய, அதற்கு காரணம் யார்? ஏன் நாம் சிரமப்படுகிறோம்? நாலந்தா பல்கலைக்கழகத்திலிருந்து உலகத்தில் எல்லாத்த விட முன்னடி பல்கலைக்கழகம் வைத்திருந்த இந்த நாடு இன்னமும் உங்களுடைய அறிவினாலும் திறமையினாலும் ஒழுக்கத்தினாலும் சாதித்து கொண்டிருக்கின்ற நீங்கள் இப்போது தடம் மாறி போவதற்கு என்ன காரணம்? மேடம் பேச சொன்னதுனால இதை விரிவாகவே பேசணும் அப்படின்னு முடிவாக வந்திருக்கேன் உங்கள்கிட்ட.
The first CBSE school in Vellore. 40 years of excellence in education. Start your child's learning journey at VVNKM Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-KG and LKG for 2025 and 26. VVNKM Senior Secondary School, DKM College Road, Sainathapuram. Contact 9500901117.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.